Radhe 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 Radhe. இன்னைக்கு கிருஷ்ணா லீலா ஸ்தலங்கள்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் ரமன் ரேதி. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸு. எங்கே கிருஷ்ணன் இல்லை, இங்கே எந்த இடத்துல ராதாராணி இல்லை, எல்லா இடத்துலையும் கிருஷ்ணனையும் ராதையும் உணர முடியுது. வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கண் கூட வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும். கிருஷ்ணருடைய அத்தனை ப்ரெசன்ஸையும் இந்த இடத்துல நம்மளால் உணர முடியுது. எல்லா இடத்துலையும் கிருஷ்ணர், எல்லா இடத்துலையும் ராதா. வாவ்.
Hari Bol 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 Hari.
Radhe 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 Radhe. Krishna லீலா ஸ்தலங்கள்ல இன்னைக்கு ரமன் ரேத்திக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ரமன் ரேத்தி இங்கே தான் வந்து கிருஷ்ணன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து மணல் அள்ளி உடம்பு ஃபுல்லா பூசிக்கிட்டு வாயில அள்ளி போட்டுக்கிட்டு பல லீலைகள் புரிஞ்ச இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் ஈவினிங் நேரத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பிரசாதம் சாப்பிட்டது நிறையா நடந்த இடம் இந்த இடம். பொதுவா பிருந்தாவன் வரணும் அப்படின்னா உங்களுக்கு ராதாராணியோட அழைப்பு இருக்கணும். ராதாராணியோட ஆசீர்வாதம் இருந்தாதான் நம்ம இங்க வர முடியும். பிருந்தாவன் வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளே வந்து ஒரு குழந்தையா மாறிடுவோம். இந்த இடத்துல உருண்டு பிறண்டு இந்த மண்ணெல்லாம் எடுத்து மேல பூசிக்கும் போது நம்மள அறியாமே நம்ம மனசு சாந்தமாகறத நம்மளால உணர முடியும். வீட்டுல இருந்துட்டே நம்ம இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம்னா இதெல்லாம் கிடைக்காது. சீக்கிரமா கிளம்பி வாங்க. இந்த மாதிரி யாத்திரைகளுக்கு வரும்போது மனசு விசாலமாகும். ஒரு ஒரு இடத்துலயும் கிருஷ்ணருடைய பிரசன்ஸை நம்மளால உணர முடியுது.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு கிருஷ்ண பக்தியை தவிர வேற எதுவுமே பெருசு கிடையாது. கிருஷ்ணரை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி, ராதாராணியை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய கத்துக்கணும், சீக்கிரமா கிளம்பி வாங்க. இந்த மணல்ல இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய மணலை வந்து ராதாராணியாவும், கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மணலை கிருஷ்ணராவும் பாவிச்சு உடம்பு முழுக்க பூசிக்கிறாங்க. இது நம்ம உடம்புக்கு போகும்போது நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை நெகட்டிவ் வைப்ஸையும் எடுத்துருது அப்படின்னு இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நம்புறாங்க. உங்களுக்கும் கிடைக்கட்டும். ராதே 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 ராதே.
இந்த ரமன் ரைத்தியில மக்கள் எல்லாரும் வந்து தங்களோட உடம்புல மணல் அள்ளி பூசிக்கிட்டு அவங்க கூட கிருஷ்ணரும் பலராமனும் கிருஷ்ணருடைய தோழர்களும் அவங்க கூட விளையாடுற மாதிரி ஒரு பாவனையில எல்லாரும் கிருஷ்ண பக்தியில இங்க விளையாடுறத பார்க்கும்போது கிருஷ்ண பக்தி எவ்வளோ ஒரு சிறப்பானது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும்.
கிருஷ்ணனும் இந்த இடத்துல நம்ம கூட விளையாடுறதா நம்பப்படுது. உங்களுக்கும் இதெல்லாம் சீக்கிரமா கிடைக்கட்டும். ராதே ராதே.
இன்னைக்கும் கிருஷ்ணர் ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம கூடவே இருக்கிறதா அவங்க நம்பிட்டு அவங்களோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. கிருஷ்ண பக்தி பாவம் நிறையா இந்த ரமன் ரேத்தில ஒரு பக்கம் கிருஷ்ணருக்கு பஜன், இன்னொரு பக்கம் மகாதேவுக்கு பஜன் அப்படின்னு ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு எல்லா இடத்துலையும், காஷிலையும் சரி பிருந்தாவன்லையும் சரி, எல்லா இடத்துலையும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்வரூபமா இருந்து நம்ம எல்லாருக்கும் ஆசிர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ரமன் ரைத்தி முடிச்சுட்டு அடுத்து நாங்க போன இடம் சௌராசி கம்பா. 84 தூண்கள் உடைய யசோதா மாதா எங்க கிருஷ்ணரை பொத்தி பொத்தி வளர்த்தாங்களோ அந்த இடத்துக்கு போயிருந்தோம். இங்க 84 தூண்கள் இருக்கு. இந்த 84 தூண்களையும் வலம் வரும்போது இனி 84 லட்ச பிறவிகள்ல நம்ம அலைய மாட்டோம் அப்படின்னு எங்களுடைய குரு சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தூண் எல்லாத்துலயும் இன்னைக்கும் பால், வெண்ணெய், தயிர் வாடை வர்றதா மக்கள் நம்புறாங்க. இந்த இடத்துல கால் கொண்டு நடக்காம தவந்து தான் போவாங்க. ஏன்னா கிருஷ்ணன் இந்த இடத்துல தவழ்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தவழ்ந்து தான் போவாங்க. எங்க பலராமன் யசோதாமா கிருஷ்ணர் மண்ணு தின்னுட்டான் அப்படின்னு சொன்னாரோ அந்த இடம். இங்க இருக்கும்போது அவ்வளோ மனசுக்கு இனிமையா, இங்க தானே கிருஷ்ணன் நின்றுப்பான், இங்க தானே கிருஷ்ணன் விளையாண்டுருப்பான் அப்படின்னு கிருஷ்ணரோட பிரசன்ஸை உணர முடிஞ்சிச்சு. இங்க இருக்கக்கூடிய மகாதேவ் கிருஷ்ணரை குழந்தை சுரூபத்துல பார்க்கணும் அப்படின்னு பிக்ஷா ரூபத்துல இங்க வந்து கிருஷ்ணருடைய யசோதாமாவுடைய வீட்டு வாசல்ல நின்னுட்டு பிக்ஷா ரூபத்துல வந்து நின்ன காட்சியை ஞாபகப்படுத்தும் விதமா இங்க இருக்கக்கூடிய இந்த மகாதேவ் அத்தனை மகத்துவமான ஒரு இடத்துக்கு வந்து நாங்களும் நின்னுட்டு போய் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிட்டு போனோம். உங்களுக்கும் சீக்கிரமா இந்த மாதிரியான தரிசனம் கிடைக்கட்டும்.
मेस्ति दामोदरेह नमस्तेऽस्तु दाम्ने सुरदीप्ति दाम्ने त्वदीयोदरायाथ विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीय।
என்ன தவம் செய்தனே யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மா அம்மா வென்றழைக்க என்ன தவம் செய்தனே. யசோதாமா கிருஷ்ணரை கட்டி போட்ட இடம். யசோதாமா கிருஷ்ணரை கட்டி போடுறதுக்கு கிருஷ்ணர் அனுமதி தந்த இடம். எத்தனை மகத்துவம் இந்த இடத்துக்கு. இன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு இங்கே வர வச்சு இந்த தரிசனத்தை எங்களுக்கு கொடுத்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய பொற்பாதங்களை தொட்டு நமஸ்காரம் பண்ணுறோம். உங்கள் எல்லாருக்குமே சீக்கிரமாக இந்த மாதிரியான யாத்திரைகள் கிடைக்கட்டும். நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. நல்லா உங்கள் கண் கொண்டு பாருங்கள். நேரில் வந்து இந்த இடத்தோடைய மகாத்தியத்தை நீங்களும் உணருங்க. ராதே கிருஷ்ணா. யசோதா மையா கி ஜெய் ஹோ. யசோதாமா வெண்ணெய் கடையிற இடத்துல நமக்கு இன்னைக்கு மோர் கிடச்சிருக்கு. மகாராஜ் வந்து நம்மளுக்கு மோர் கொடுத்துருக்காரு. மோர் குடிக்க போகிறோம் இன்னைக்கு. இங்கே கோகுலத்தில் எங்கே யசோதாமா கிருஷ்ணரை கட்டி போட்டாங்களோ அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்து அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுட்டு, இங்கே பின்னாடி ஆட்டுக்குட்டி, இந்த மரத்தோடைய குளுமையான காற்று ரொம்ப ரம்மியம். ஏதோ ஒரு கதை நமக்கு சொல்ல முயற்சி பண்ணுது. ஆனால் அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இன்னும் வரல. சீக்கிரமாக எல்லாமே நடக்கும். கிருஷ்ணருடைய பக்தியில் திளைக்கணும். கிருஷ்ணருடைய ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். உங்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும்.